ஹலோ கைஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தேங்காய் எண்ணெய், மூலிகை எண்ணெய் தயாரிப்பது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்ன சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். அப்புறம் கருஞ்சீரகம், வெந்தயம் அது நைட்டே ஊற வச்சிட்டேன். கத்தாழை, வெட்டிவேர், ஆலம் விழுது, மகிழம்பூ, கார்போகம் அரிசி, மறிக்கொழுந்து, பெரிய நெல்லிக்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம், செம்பருத்தி பூ, ஃப்ரெஷ்ஷான எல்லாம் ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ஆவாரம் பூ, ஆவாரம் பூ இலை, கருவேப்பிலை, கேசவர்த்தினி, வேப்ப இலை, மருதாணி, முருங்கைக்கீரை, முடக்கத்தான் கீரை, கொய்யா இலை, குப்பை மீனி கீரை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, ரோஸுமேரி, ரோ பன்னீர் ரோஸ், அரப்பு இலை, மல்லிகைப்பூ இலை, இவ்வளவும் போட்டு இன்றைக்கி நாங்கள் எண்ணெய் காச போகிறோம். அதை காசிட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். காசுனதுக்கப்புறம் அடுத்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.